Mohanlal ஆகட்டும், சித்திக் ஆகட்டும், முகேஷ் ஆகட்டும், இப்படி யாராக இருந்தாலும் 17 வழக்கு பதிவு செய்யப்பட்டுவிட்டது. விசாரணை ஆரம்பித்து கேரளாவில் இருக்கிற போலீஸு சிறப்பு புலனாய்வு குழு ராதிகா வரைக்கும் வந்தாச்சு. எங்கள் கேரவன் வேனில் உடை மாற்றும் போது அந்த படத்தை நிர்வாணமாக அந்த படத்தை எடுத்து ரசித்தாங்கன்னு சொன்னீங்களே, யார்? விஷால் அவர் தான் இப்போ கமிட்டி அமைக்கிறேன்னு சொல்கிறாரு. யார் பாலியல் சீண்டல் பண்ணாலும் செருப்படுத்தி அடினார். ஸ்ரீரெட்டி சொல்லிடுச்சாங்க, செருப்பு நிறைய இருக்குன்னு. அவரால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் என்ன சொல்லுதுன்னா, சினிமா வாய்ப்பு கேட்டு போனேன், என்ன ஒரு நட்சத்திர ஹோட்டலுக்கு வர சொல்லி என்ன பாலியல் வன்புணர்வு பண்ணி முடிச்சிட்டார். அந்த நடிகையை நீங்கள் 300 நாள் தேடுறான், அந்த புறம் ஏதாவது இருக்கா, அவங்களுடைய பெட்ரூமில் ஏதாவது கேமரா இருக்கான்னு தேடுறான். நீங்கள் படம் வந்து கதாநாயகி புக் பண்ணும்போது ப்ரொடியூசர் சொல்லிடுவார், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் நடிகரோட.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல இணைந்திருக்கவங்க இவங்க ஜேர்னலிஸ்ட் மிஸ்டர் பாண்டியன் அவங்க தான். ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ கேரள நடிகைகள் பாலியல் பலாத்காரம் நியூஸ்லாம் வந்திருக்குல்ல, அதுல வந்து நடிகர் நடிகைகள் எல்லாம் அவங்களுக்கு நிறைய கருத்துக்களை சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி ராதிகா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ இந்த நடிகைகள் பாலியல் பலாத்காரம் வழக்குனால நடிகர்கள் எல்லாமே நடுங்கி பயந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மையா சார்?
100க்கு 100% உண்மை. ஏன்னா இந்த நடிகைகளுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, அரசியல் பாதுகாப்பும் இல்லை, காவல்துறை பாதுகாப்பும் இல்லை, சமூக பாதுகாப்பும் இல்லை. இவர்களுக்கு கேரளாவை போல அரசு பாதுகாப்பு கொடுத்தால், அரசு 7 பேர் கொண்ட காவல்துறை ஏடிஜிபி தலைமையில் 4 பெண் உயர் போலீஸ் அதிகாரிகள், இவர்கள்தான் இப்போ இந்த வழக்கினுடைய சூத்திரதாரிகள். அதே போல் ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா கமிஷன், முதலமைச்சர் பினராயி விஜயன், 3 பேரும் தான் பாதுகாப்பு. இது எந்த அரசியல் அழுத்தமோ, காவல்துறை அழுத்தமோ, தனிநபர் அழுத்தமோ அவர்களை கட்டுப்படுத்தாது கேரளாவில். இதே போன்று தமிழ்நாட்டில் நடப்பதற்கு 1% கூட வாய்ப்பில்லை. ஏன்னா எல்லா அரசியல்வாதிகளும் எங்கேருந்து போகிறாங்க? சினிமாவிலிருந்து தான் போகிறாங்க. சினிமா சினிமாக்காரர்களுடைய ஆதரவும் அரசியல்வாதிகளுக்கு தேவைப்படுது. அப்போது இந்த புகார் கொடுத்த பெண்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பது? மூன்று வகையான பாதுகாப்பு வேணும். ஒன்று அரசியல் பாதுகாப்பு, சமூக பாதுகாப்பு, காவல்துறை பாதுகாப்பு, நீதித்துறை பாதுகாப்பு. காவல்துறை நீதித்துறை எல்லாம் ஒன்று. அப்போது இந்த பாதுகாப்பு இல்லாத பெண்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இப்போது ஒரு உச்சபட்ச நடிகர்கள் எல்லாம் இன்னும் 200 கோடி சம்பளம் வாங்குறாங்க. 200 கோடி சம்பளம் வாங்குறவர்களை நீங்கள் புகார் கொடுத்துட்டு சாதாரண நடிகை எப்படி இருக்க முடியும்? இருக்க முடியாது. அப்போது இவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டால் இவர்கள் தைரியமாக வெளியே வருவாங்க. இப்போ அது போன்ற எந்த அறிவிப்பும் தமிழ்நாட்டில் இல்லை. கேரளாவில் இப்போ இந்த புகார் பின்னணியில் கேரளா அரசு நடிகர் சங்க நிர்வாக அத்தனையுமே கலைச்சிருச்சு. ஏன்? நடிகர் சங்க உறுப்பினர்கள் மோகன்லால் ஆகட்டும், சித்திக் ஆகட்டும், முகேஷ் ஆகட்டும், இடைவேளை பாபு, மணியம்பிள்ளை, இப்படி யாராக இருந்தாலும் 17 வழக்கு பதிவு செய்யப்பட்டு விட்டது. சித்திக் மேலே எஃப்ஐஆரே போட்டாச்சு, முகேஷ் மேலே எஃப்ஐஆரே போட்டாச்சு, எல்லாம் முன்ஜாமீன் வாங்கியிருக்காங்க, கண்டிஷன் கையெழுத்து போட்டிருக்காங்க. இப்படி ஒரு நிலைமை கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா தமிழ்நாட்டில்? யாராவது உச்சபட்ச நடிகர்கள், நடிகர் சங்க தலைவர், செயலாளர் எஃப்ஐஆர் போட்டு கண்டிஷன் மேலே கையெழுத்து போட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் இருக்க முடியுமா? அப்போது 17 வழக்கை பதிவு செய்யக்கூடிய தெம்பு திராணி தமிழ்நாட்டு அரசுக்கு இருக்கான்னு முதல்ல சொல்லுங்கள். 17 வழக்கு. நீங்கள் மித்ரான மேற்கு வங்காள நடிகை அந்த அம்மா தப்பிச்சு ஓடி கல்கட்டாவிலிருந்து கொச்சி கமிஷனருக்கு மெயிலில் கொடுத்துருக்கு புகார். அதே போல் ரேவதி சம்பத்து புகார் கொடுத்துருக்கு. இத்தனை புகாரும் நீங்கள் எஃப்ஐஆர் போட்டாச்சு, சிஎஸ்ஆர் போட்டாச்சு, விசாரணை ஆரம்பித்து கேரளாவில் இருக்கிற போலீஸு சிறப்பு புலனாய்வு குழு ராதிகா வரைக்கும் வந்தாச்சு. எங்கள் கேரவன் வேனில் உடை மாற்றும் போது அந்த படத்தை நிர்வாணமாக அந்த படத்தை எடுத்து ரசித்தாங்கன்னு சொல்லி சொன்னீங்களே, யார்? கேரளா நடிகரா இல்லை கேரளா நடிகைகளை ரசித்த தமிழ்நாடு நடிகர்களா? இப்போ எங்கே வந்துருச்சு? திருவனந்தபுரத்துலேருந்து சென்னை வரைக்கும் வந்துருச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் விஷால் அவர் தான் இப்போது கமிட்டி அமைக்கிறேன்னு சொல்கிறாரு. அது யார் பாலியல் சீண்டல் பண்ணாலும் செருப்படுத்தி அடினார். ஸ்ரீரெட்டி சொல்லிடுச்சு, என்கிட்ட செருப்பு நிறைய இருக்குன்றுச்சு. செருப்பு நிறையா இருக்குது, நிறைய அடிக்க வேண்டிய ஆள் நிறையா இருக்கா, அதான் பதில் அந்த அம்மாவுக்கு. ஷகீலா இது சர்வ சாதாரணமாக Tamil திரைப்பட உலகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு நீண்ட நாளாக நடக்குது. இது யார்கிட்ட போய் சொல்கிறது? எங்களுக்கு என்ன பாதுகாப்பு? எங்களை எல்லாம் பெண்களாக யாரும் மனுஷியாக உணர்ச்சி உள்ள சுயமரியாதை உள்ள மனுஷியாக எங்களை யாரும் பார்க்கறதில்ல. எங்களை ஏதோ ஒரு போக பொருளாக தான் பார்க்குறாங்கன்னு அந்த அம்மா சொல்லியிருக்கு. குஷ்பு அந்த அம்மா வலைதளத்தை என்ன சொல்லுது? இந்த வலியும் வேதனையும் சோதனையும் பல ஆண்டு காலம் எனக்கு தெரியுங்குது. அடுத்த தலைமுறைக்கு இதை நான் சொல்லணும், ஏன்னா அவங்க அப்போது விழிப்புணர்வாக இருப்பாங்கன்னு. இப்படி யாருமே பாதிக்கப்படாத நபர்களே இல்லை. எல்லாமே உச்சபட்ச நடிகர்கள் உட்பட எல்லாம் பாதிக்கப்பட்டவங்க தான். இன்னும் சொல்லப்போனால் மறைந்த மிகப்பெரிய தலைவராக இருந்து தமிழ்நாட்டில் அதிகாரத்தை கையில் வச்சிருந்த பேரை வேண்டாம், அவர்களுக்கும் இந்த பாலியல் தொந்தரவு இருந்திருக்கு. அப்போது இவர்களை பாதுகாக்கக்கூடியவர்கள் யார்? அப்படி யாராவது பாதுகாக்கக்கூடியவர்கள் வந்தால் நூற்றுக்கணக்கான பெண்கள், ஆயிரக்கணக்கான பெண்கள் வெளியே வருவாங்க. அதுக்கு இந்த ஆட்சியாளர்கள் ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும். பினராயி விஜயன் கொடுத்ததை போல் நான் தலையிட மாட்டேன், அந்த புலனாய்வு குழு, சிறப்பு புலனாய்வு குழுட்ட புகார் கொடுங்க, அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க, எஃப்ஐஆர் போடுவாங்க, ஜெயிலில் போடுவாங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இங்கே அப்படியெல்லாம் சொல்ல முடியுமா? எல்லா ஆளுமே சினிமாவிலேருந்து தான் வர்றான். விஜய் சினிமாவிலேருந்து வர்றாரு, Vijayakanth cinema, Sivaji cinema, MGR cinema, Karuna cinema, இப்படி எல்லாமே சரத்குமார் சினிமா, எல்லாமே எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், முதலமைச்சர் வேட்பாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இப்படி தான். அப்போ இவர்களை மீது புகார் கொடுக்கக்கூடிய தெம்பும் திராணியும் வலுவும் இந்த அப்பாவி அபலைகளுக்கு, விட்டில் பூச்சிகளுக்கு இல்லை. அதுதான் ராதிகாவுடைய வருத்தம்.
இந்த திரைத்துறையில வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்றதே இல்லை அப்படின்னு தான் நீங்க சொல்றீங்களா சார்?
ஆமாம்,
இப்போ பெரிய நடிகர்கள் பேர்லாம் வந்துச்சுன்னா ஒரு பூகம்பமே வெடிக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்?
இல்லை அதுதான் பாதுகாப்பு கொடுத்தா தானே நீங்கள் வரும். இப்போ ரஜினியே அதை பற்றி கருத்து சொல்ல மாட்டேங்கிறாரு, கமலும் கருத்து சொல்ல மாட்டேங்கிறாரு, அஜித், விஜய், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்கள் பூராம இதை பற்றி கருத்து சொல்ல முடியல. ஏன்? மடியில் கனம் இருக்கிறனால வழியில் பயம் இருக்குது. ஏன் இதை எதிர்த்து போராட முடியல? நீங்கள் மம்முட்டி என்ன சொல்லியிருக்காரு? இது கடந்த காலத்தில் இது போன்ற புகார் நிறைய இருக்குது, இந்த புகாரெல்லாம் விசாரிக்கணும்னு தைரியமாக சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் ஒரு மம்முட்டியை காணுமே, தமிழ்நாட்டில் ஒரு எங்கே மம்முட்டி எங்கே நேரடியாக சொல்கிறார். யாரா புகார் சொல்லி என் மேலே தைரியமாக நிற்கிறாரா? அந்த தமிழ்நாட்டில், அதாவது தமிழ்நாடு கிராமத்தை என்ன சொல்லுவான், மண்வெட்டி வைத்திருப்பவர்களை, விவசாயம் பண்ணுறவங்களை, வயக்காட்டில் வேலை செய்கிறவனை, உழுகிறவனை, நாற்று பறிக்கிறவனை, அதாவது முழு நேர விவசாயிக்கு பேர் என்ன சொல்லுவான், மம்பட்டியாங்குவான். மண்வெட்டி தோளில் போட்டுட்டு போகிறவனை. நானும் கிராமத்தில் இருந்திருக்கேன். எனக்கு 3 ஏக்கர் நில விவசாயம் இருக்குது. நான் எங்கள் குடும்பத்துக்கு சொந்தமானது. நானும் மண்வெட்டி எடுத்துகிட்டு போயிருக்கேன். எங்கள் அம்மா கூடை கூடை எடுத்துகிட்டு போகும். நாங்கள் கிராமத்துக்கும் எங்கள் குடியிருந்த வீட்டுக்கும் 1 கிலோமீட்டர். 1 கிலோமீட்டர் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, மாட்டுச்சாணி எங்கே ரோட்டில் எடுத்து கூடையில் போட்டுக்கோம். கூடையில் போட்டு கொண்டு போய் எங்கே கொட்டும், வயலில் கொட்டும். அப்போ உழைக்கிற விவசாயிக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் மம்பட்டியான். கடுமையாக சேறு சகத்தி, எப்போ அவன் சேத்துல கால் வச்சா தான் நம்ம சோத்துல கால் வைக்க முடியும். அவனுக்கு பேர் மம்பட்டியான். அந்த மம்முட்டி தான் சொல்கிறாரு. இங்கே பட்டமே மம்முட்டி தான். டேய் மம்முட்டி இங்கே வாங்க. கடுமையாக உழைச்சி உடம்பு கருத்து போய் கிடக்கிறானல்ல, உடம்பெல்லாம் காய்ச்சி போய் கிடக்கிறான்ல, அவனுக்கு என்ன பேர்? மம்முட்டி மாதிரி பேசுகிற, உறுதியாக பேசுவான். அதுதான் மம்முட்டி பேசுகிறாரு. இங்கே தமிழ்நாட்டில் மம்முட்டியே இல்லையே, களை எடுக்கிறவனே இல்லையே, சேத்துல நிற்கிறவனே இல்லையே. ஒரு வேட்டியை கட்டியிருப்பான், அது பூரா சேராக இருக்கும், ஒரு தலப்பாக கட்டியிருப்பான், அவன் தான் மண்வெட்டியான். அப்போ இங்கே உண்மைகளை பேசுகிற ஆள் யாரும் இல்லை. எல்லார் மேலேயும் புகார் இருக்குது, எல்லார் மேலேயும் புகார் இருக்குது. புகார் இல்லாத ஆட்களே இல்லை. அதுதான் இங்கே காரணம். அப்போ இந்த பெண்களுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு மனித உரிமை அமைப்பு இல்லைன்னா ஒரு காவல்துறை குழு, அரசியல் கலப்பம் இல்லாமல் அரசியல் உள்ளே போகக்கூடாது. ஏங்க இதை நம்ம ஆளுங்க விட்டுருங்க, இதை கொஞ்சம் விசாரிக்க வேண்டாம், இல்லை அந்த பொண்ணு புகார் அப்படியே வச்சுக்கோங்க, போலீஸ் ஸ்டேஷனில் பஞ்சாயத்து இருக்கா, கட்ட பஞ்சாயத்து இருக்கா? அதே போல தான் இந்த குழு. நான் அதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், சமரசம் இல்லாத அதிகாரம் கொடுக்கணும்னா திலகவதி ஐபிஎஸ் கொடுக்கணும். அந்த அம்மா ஒரு டிஜிபி, ஓய்வு பெற்ற டிஜிபி, ஒரு பெண்ணியவாதி, ஒரு எழுத்தாளர், சமூகத்தில் நடக்கிற அத்தனை அநியாயங்களை அந்த அம்மா இது போராடி இருக்க வருத்தப்படும். அவர்கள் தலைமையில் பணியில் இருக்கக்கூடிய கேரளாவை போல டிஐஜி பூங்குழலின்னு கேரளாவில் ஒரு அம்மா போட்டிருக்காங்க, டிஜி, அதாவது டிஐஜி, கேரளா போலீஸ் அகாடமியினுடைய deputy director Ajitha Begum SP, sorry DIG Selvin Joseph அந்த அம்மா ஒரு எஸ்பி. குறைந்தபட்ச எஸ்பி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள் கொண்ட ஒரு குழு.
யாருக்கும் மசியாது. எந்த அதிகாரியும் மேலதிகாரியோ கீழ் அதிகாரியோ அரசியல்வாதியோ போனால் இந்த வழக்கை கொஞ்சம் பார்த்து விசாரிங்க, இவர் நமக்கு வேண்டியவர், அவரை கொஞ்சம் அந்த வழக்கை நீங்கள் கொஞ்சம் உதாசீனப்படுத்து, இப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு குற்றவாளி பிடிச்சிட்டு போனால் 100 ஃபோன் வந்துடும். ஏங்க நம்ம கட்சிக்காரங்க பார்த்து விட்டுருங்க, கொஞ்சம் பார்த்து டீல் பண்ணுங்க, நம்ம வெளியில் பேசிக்கலாம். ஒரு குற்றவாளி பாலியல் வழக்கில் போக்சோ வழக்கில் ஒருத்தர் பிடிச்சிட்டு ஸ்டேஷனுக்கு போனால் எத்தனை பேர் ஃபோன் பண்ணுவான்? அதிமுக ஃபோன் பண்ணுவான், திமுக ஃபோன் பண்ணுவான், அனைத்து கட்சியும் ஃபோன் பண்ணுவான். யாருக்கு? இன்ஸ்பெக்டருக்கு. ஏங்க நம்ம ஆளுங்க வேண்டியால் பார்த்துங்க. போக்சோ வழக்கில் கைது செய்யப்படுகிற ஒருத்தருக்கு இத்தனை ஃபோன் போதா இல்லையா? மனசாட்சியோடு சொல்லுங்க பாப்பா, இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டோம். அப்போ இந்த வழக்கில் பெரிய நடிகர்கள்லாம் மாட்டுவான். ஆனால் புகார் கொடுக்குற பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு? பாதுகாப்பு கொடுத்தா பல பேர் புழலில் தான் ஷூட்டிங் நடத்தணும், புழலில் தான் கேமரா ஆக்ஷன் கொடுக்கணும். அத்தனை புகார் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு நடிகர் நீங்கள் 100 சேலை உதவியாளர் வாங்கி கொடுத்துருவார். வாய்ப்பு கேட்டு வருகிற விட்டில் பூச்சிகளை பயன்படுத்திட்டு அது தோசை முடிச்சுக்கணும் சேலை 100 ரூபா சேலை கொடுத்துருவார். இவர்களெல்லாம் மனிதர்களா? இவர்களெல்லாம் எப்படி கலைஞர்களாக இருக்கிறான்? இவர்களெல்லாம் எப்படி? அப்போது இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் கேரளாவை போல வெளியில் வரணும்னா யாராவது ஒருவர், ஒரு அதிகார மையம், மனித உரிமை அமைப்புகள் மூலம்தான் வெளியே வரும். அதுக்கான வாய்ப்பு தமிழ்நாட்டில் இருக்கான்னா அதுக்கு ஜீரோ.
ஓகே, பெண்களுக்கு இந்த இண்டஸ்ட்ரியில பாதுகாப்பு அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. இப்போ விரும்பி வந்து அதுக்குள்ள போற நடிகைகளை பத்தி கவலை இல்லை, விருப்பம் இல்லாம அதுக்குள்ள வற்புறுத்துறாங்களே அதை தான் கண்டிக்க சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார்.
யார்?
ராதிகா அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு உங்களோட ஒப்பீனியன் என்ன சார் அந்த மாதிரி ஒரு கருத்து வரும்போது?
இல்லை, அது ரெண்டு கருத்து இருக்குது சினிமாக்குள்ளே. நீங்கள் யாரும் விரும்பி நீங்கள் தன்னுடைய சுயமரியாதை இழப்பதில்லை. யாரும் விரும்பி செய்கிறதே இல்லை. எல்லாருக்கும் சுயமரியாதை வேணும். எல்லாருக்கும் தன்னுடைய பெண்மை பாதுகாக்கப்படும். விரும்பி யாரும் போய் சீரழிய மாட்டான். விரும்பி ஆணோ பெண்ணோ யாரும் போய் தன்னுடைய அடையாளத்தை இழக்க மாட்டான். இது நீங்கள் சித்திக் மீது ஒரு வழக்கு, சித்திக் மீது 176 506ன்னு வழக்கு போட்டு அவருக்கு 12 வருஷம் தண்டனை கிடைக்கும். கேரளாவில் அவர் தான் உச்சபட்ச நட்சத்திரம். அவர் நடிகர் சங்க பொதுச் செயலாளர். இப்போல்லாம் ரிசைன் பண்ணிட்டாங்க. அவரால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் என்ன சொல்லுதுன்னா, 21 வயசு பொண்ணு அந்த சினிமா விட்டு விலகி போச்சு. கேரளாவில் அதான் முதல் புகார். என்ன சினிமா வாய்ப்பு கேட்டு போனேன், என்ன ஒரு நட்சத்திர ஹோட்டலுக்கு வர சொல்லி என்ன பாலியல் வன்புணர்வு பண்ணி முடிச்சிட்டார். முடிச்சுட்டு என்ன சொல்கிறாரு, எனக்கு நீ வந்து செம்மீன் ஷீலாவை போல இருக்க, கேரளா தேட்டர் முழுக்க உன்னுடைய படம், உன்னுடைய கட் அவுட்ரு, உன்னுடைய புகழ் உச்சிக்கு போயிடும். இது ஒரு வகை, எனக்கு ஒரு வகையான போதையை கொடுத்துட்டார். நான் என்னுடைய சுயமரியாதையை, என்னுடைய பெண்மையை இழந்துட்டேன். இழந்த பிறகு எனக்கு எது என்னை தடுத்தது? என்னுடைய புகழ், போதை. செம்மீன் ஷீலாவை போல நீ பேசப்படுவீனார். அப்போ இதே கற்பனையில் பல முறை அவர்கிட்ட நான் ஏமாந்தேன். ஒரு முறையில் இருமுறை, பல முறை ஏமாந்தேன். இதெல்லாம் நான் எதுக்காக அப்படி இருந்தேன்? விரும்பியா? இல்லை. ஏன்? எனக்கு செம்மீன் ஷீலா நான் தான் நினச்சிக்கிட்டேன். கடைசியாக என்ன ஒரு பாலியல் தொழிலாளியாக்கி விட்டார் சித்திக்கு. அதன் பிறகுதான் நான் நேராக எங்கே போனேன்? புகார் கொடுக்க போனேன். இதுபோல் பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அத்தனை பேருமே இதுதான் நிலைமை. அங்கே புகார் கொடுக்கப்பட்ட அத்தனை நடிகர்களுமே இப்படி தான் புகார். அது கேரளா மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆந்திரா சமந்தா தானே சொல்லுது. நீங்கள் பாலிவுட் பம்பாயில் தாவூத் இப்ராஹிமுடைய அழைப்பை ஏற்று துபாய் போயாகணும். இல்லைன்னா பாலிவுட்டில் நடிக்கவே முடியாது. ஹிந்தி பட ப்ரொடியூசரு, ஃபைனான்சியரு எல்லாமே டி கம்பெனி தான், தாவூத் கம்பெனி தான். பல கோடியை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அப்போது அவர்களுடைய ஆசைக்கு நான் எங்கே போகணும்? துபாய் போகணும். துபாய் போகாமல் பம்பாயிலே நடிக்க முடியாது. இது யார் பாதுகாக்கிறது? இது யார்? மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய நடிகைகளுடைய நிலைமை இதுதான். அதே நிலைமை தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், Tamil. அப்போது இந்த சமூக அமைப்பு என்பதை பெண்களை ஒரு கவர்ச்சி பொருளாக, ஒரு சொகுசு பொருளாக காண்பிச்சு பழகிருச்சு. ஒரு படத்தில் ஒரு குத்தாட்டம் இருந்தால் தான் படம் பார்க்குறான். நீங்கள் சினிமாவை அப்படி தான் கொண்டு வந்து வச்சுருக்கான். ஒரு கவர்ச்சி நடிகர், 2 பீஸில் ஒரு டான்ஸ், உணர்ச்சிகளை தூண்டி காசாக்கக்கூடிய போதை வியாபாரம் தான் சினிமா. நல்ல கருத்து சத்யஜித் ராய் இருக்காங்க. சத்யஜித் ராய் போல பல, நீங்கள் பாலச்சந்தர் இருந்தார், மகேந்திரம் இருந்தார், ஸ்ரீதர் இருந்தார். இப்போ மாரி செல்வராஜை சொல்லலாம், ரஞ்சித்தை சொல்லலாம். இவர்களெல்லாம் தலித் இலக்கியத்தை, தலித் மக்களுடைய வரலாறை பதிவு செய்யக்கூடிய இயக்குநர்கள். ஆனால் முக்காவாசி படம் சிலுக்கு இல்லாமல் ஓடலையே, ஜெயமாலினி இல்லாமல் ஓடலையே, சிஐடி சகுந்தலா இல்லாமல் ஓடலையே, தமன்னா அனுஷ்கா இல்லாமல் ஓடலையே. அப்போது பெண்களை கவர்ச்சியை காமிச்சாதான் ரசிகர்களை இழுக்க முடியும், 200-300 கோடி ரூபாய்க்கு படம் விற்க முடியும். அப்போது இது மலிவான ரசனையை எங்கே கொண்டு கொடுத்துருக்கான்? சினிமா ரசிகர்கிட்ட கொடுத்துருக்கான். 3 மணி நேரம் நடிக்கிற அந்த நடிகையை நீங்கள் 300 நாள் தேடுறான், அந்த புறம் ஏதாவது இருக்கா?
அவங்களுடைய பெட்ரூமில் தான் கேமரா இருக்கான்னு தேடுறான். இந்த மலிவான உணர்ச்சியை உண்டாக்குறது யார்? இந்த திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய மலிவான நபர்கள் தான். அப்போ அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு? நீங்கள் பல இடங்களில் சினிமா நடிகர்கள் வெளியில் வந்து போக முடியல. ஏன்?
ஃபேன்ஸ்.
நீங்கள் படம் ஐரோப்பா நாடுகளில் நடிகைகளை வந்து அது ஒரு தொழிலாக பார்க்குறாங்க. பெரிய கூட்டம்லாம் கூடுறதில்லை. இங்கே குஷ்புக்கு கோயில் கட்டுறான், சிலுக்கு கடிச்சிட்டு வச்ச ஆப்பில் ஏலம் விடுறான். எவ்வளோ முட்டா பயலாக இருக்கான் பாருங்க. பெத்த தாய் தான் பொண்ணு கோயில் கட்டுறா. அம்மா அப்பா தாத்தம் பாட்டம் போட்டான், உன்னை சமூகத்தை சந்ததியை காப்பாற்றிருக்கான். அப்போ இவனை ஒரு மூளை மழுங்கிய முழு மனிதனாக இல்லாமல் பண்ணி வச்சுருக்கான் இந்த சினிமா பூரா. அப்போ பெண்களை வந்து போக பொருளாக வச்சுருக்கான். இதுதான் இந்த சமூக பாதுகாப்பை உறுதி செய்தால் விமர்சனம் பண்ணுறது ஆள் இல்லையே. 500 பேர் இருக்கான் பிஆர்ஓ ஆஃபீஸில், எங்கள் பிரசாத் ஸ்டுடியோவில் 500 ரூபாய் காலையிலும் சாயங்காலம் வரைக்கும் காற்று கிடக்கிறான். இவன் எப்படி சமூகத்தை எதிர்த்து பேசுவான்? ஒரு படம் ப்ரொமோஷன் வரணும்னா 500 ரூபா கவருக்கு 100 பேர் 200 ரூபா நிற்கிறான் பிரசாத் ஸ்டுடியோவில். என்ன தெரியும் அவனுக்கு? சமூகம் ஒன்று இருக்குது தெரியுமா? சமூகத்தில் பாதிக்கப்பட்ட பெண்கள் தெரியுமா? அவங்களோட கண்ணீர் தெரியுமா? சினிமாவுக்கு வந்து பல பெண்கள் பாலியல் தொழிலாளியை மாறிப்போனது தெரியுமா? நீங்கள் பம்பாயில் கிராண்ட் ரோடு, டெல்லியில் ஜிபி ரோடு, இப்படி இந்த பகுதியில் இருக்கிற விபச்சார பெண்கள் பூரா சினிமா ஆசை காட்டி கொண்டு வந்து பாலியல் தொழிலை ஆக்கிறத தவிர வேறு ஏதாவது நடக்குதா? நீங்கள் அந்த பெண்ணை எது கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க, செருப்பு பிஞ்சிடும். ஆனால் சினிமாவில் நீ ஷீலாவாக மாறிடலான்னு சித்தி கூப்பிட்ட மாதிரி கூப்பிட்டு கொண்டு வந்து எங்கே வித்துறான்? இந்த பெண்கள் இப்போ பல லட்சம் பெண்கள் கண்ணீரோடு இருக்கா. இந்த அரசாங்கம்லாம் இது ஒரு கார்ப்பரேட் அரசாங்கம், முதலாளித்துவ அரசாங்கம். இது கம்யூனிஸ்ட் அரசாங்கமாக இருந்தால் கண்ணீர் சிந்துவான். கியூபாவாகவோ சீனாவாகவோ இருந்தால் கண்ணீர் சிந்துவான். இங்கே கேரளாவாக இருந்தால் நீங்கள் கேரளாவில் பினராயி விஜயங்கிட்ட இந்த ஹேமா கமிட்டி அறிக்கை வந்துருச்சு, வந்து என்ன பண்ணுறதுன்னு முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. விட்டால் பெரிய பூகம்பம் வந்துருமேனு. ஒரு ஆர்டிஐயில் போய் ஐயோ ஹேமா கமிட்டி அறிக்கை வந்துருச்சு, என்ன இருக்குது அதில், நீ ஏன் மறைக்கிற, உனக்கு ஏன் மறைக்கிறதுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டு? பதறி போயிட்டார். யார்? பினராயி விஜயன். நான் மறைக்கலப்பா, அப்போ வெளியே விடு. அதில் விட்டால் தான் இவ்வளோ பாவம், இவ்வளோ பூகம்பம். இந்த மாதிரி தான் தமிழ்நாட்டில் நடக்குமா?
ஒரு படம் நடித்தா அடுத்த முதலமைச்சருங்கிறான். ஒரு படம் நடித்தா நேராக எங்கே தலைமைச் செயலகம் தான், முதலமைச்சர் நாற்காலி தான். ஏண்டா முதலமைச்சர் நாற்காலிக்கு காமராஜர் என்ன பாடுபட்டான் அந்த ஆள்? எத்தனை வருஷம் ஜெயிலில் இருந்தான் அந்த ஆள்? 9 வருஷம் ஜெயில். நல்ல கண்ணு ஐயா இருக்கார். அவர் ஒருக்கா கூட எம்பி ஆக முடியல. வெள்ளைக்காரனும் போட்டு வெளுக்கிறான் இவரை. வெள்ளைக்காரன் போன பிறகு நேரு வந்த பிறகு போட்டு வெளுக்கிறார். ஏன் கம்யூனிஸ்டாக இருக்கக்கூடாதியா? கம்யூனிசமே சேலம் ஜெயிலில் 23 பேர் நிற்க வச்சு விட்டான். ஒரே காரணம் கம்யூனிஸ்ட், வேறு ஒன்றும் இல்லை. உழைக்கிறவனுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தீங்கன்னா குற்றவாளியா? ஆனால் நம்ம பயிலுக்கு போகிற கேரவன் இல்லாமல் வெளியே வர்றதே இல்லை. இவன் நேரம் எங்கே போகிறது? கொட்டிவாக்கம் நீலாங்கரையிலேருந்து நேராக முதலமைச்சர் நாற்காலி தான், கோட்டை தான், நேராக ஈஸியாக ரோட்டு அப்படியே போயிடுறது. இதை சினிமா. சத்யஜித்ரன்னு ஒருத்தர் இருந்தார். இன்னைக்கு விருது பூரா சத்யஜித்ரே விருது கொடுக்குறான் வெஸ்ட் பெங்காலில். இந்திரா காந்தி எமர்ஜென்சி அறிவிச்ச உடனேயும் நீங்கள் நான் படம் எடுக்கிறத வந்து சென்சாரில் கொடுத்து ஒவ்வொரு நாளும் சென்சார் வாசலே காற்று கிடக்கணுமா? நான் என்ன யோசிக்கணும்னு நீ சொல்லணுமா? ஒரு நாடே வேண்டானார் சத்யஜித்ரே. அவரை ஃபாலோ பண்ணுங்க. சினிமாக்காரன் பூரா அவர் எப்படி வாழ்ந்தாருன்னு கண்டுபிடிங்க. சினிமாக்காரன் நான் அந்த சமூகத்தில் உழைக்கிற மக்களை எப்படி படம் எடுக்கணும் நான் தான் முடிவு பண்ணணும். சென்சார் அதிகாரி வந்து முடிவு பண்ணுறான். 1975 எமர்ஜென்சி பீரியடில் இந்திரா காந்தி காலத்தில் இந்தியா விட்டு வெளியேறினார். ஐரோப்பா நாட்டு விமானங்கள் பூரா கல்கத்தா விமானத்தில் காற்று கிடந்தது. France, Britain, German, Italy, Norway, Denmark, America, ஓ நாட்டுக்கு வா, ஏன் நாட்டுக்கு வா. அப்போது அவருடைய புகழும் அவனுடைய தேவையும் அந்தந்த நாடுகளுக்கு எவ்வளோ தூரம் தேவைப்படுது இருப்பார். ஒரு சினிமாக்காரன் இந்திரா காந்தியை கூப்பிடல, ஜார்ஜ் பெர்னாண்டஸை கூப்பிடல, ஜெயபிரகாஷ் நாராயணை கூப்பிடல, யாரை கூப்பிட்டாங்க? சத்யஜித்ரை கூப்பிட்டாங்க. இந்திரா காந்தி தகவல் போகுது, கல்கட்டா விமான நிலையத்தில் எல்லா நாட்டு விமானங்களும் காத்து கிடக்குது. இந்த அம்மா மன்னிப்பு கேட்டுது சத்யஜித்ரட்ட, மன்னிச்சுக்கங்க, நீ இங்கேயே படம் எடுங்க, உங்களுடைய கற்பனைக்கே உங்களுடைய கிரியேட்டிவ் உங்களுடைய சிந்தனைக்கு நான் தடையே போட மாட்டேனுது. இப்படியெல்லாம் இருந்திருக்கான் சினிமாக்காரன். ஆனால் இப்போ பாலியல் புகார் இல்லாத சினிமாக்காரனே இல்லை, உச்சபட்ச நடிகர்களே இல்லை. அப்போது இது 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 பற்றிய சமூக பாதுகாப்பு இல்லை, அவர்களை பாதுகாக்கக்கூடிய அரசு அமைப்புகளும் இல்லை. அதுதான் இந்த பெண்கள் இவ்வளவு தூரம் இந்த குரல் வெளியே வர முடியாமல், பாதுகாப்பு இல்லாமல், புகார் கொடுத்தா அச்சுறுத்தல், உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, சினிமா ஃபீல்டு இருக்க முடியாது. ஓ புகார் கொடுத்துட்டியா, எல்லாம் ஒன்று சேர்ந்து சினிமா ஃபீல்டு விட்டு வட்டிடுவோம். இதுதான். அப்போது ஜெயலலிதா இருந்தால் இன்றைக்கி நிலைமையே வேறு. இந்த புகாரெலாம் வந்து பினராயி விஜய் அங்கே கமிட்டி அமைச்சது மாதிரி ஜெயலலிதா இருந்தால் பல நடிகை புழலில் தான் ஷூட்டிங் நடத்தணும். ஜெயலலிதா இல்லை, அதுதான் இப்போ வருத்தமாக இருக்குது.
ஓகே சார், ஒரு சைடு வந்து இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் இருக்கு. இன்னொரு சைடு பார்க்கும்போது நடிகைகள் எல்லாமே விருப்பப்பட்டு இருந்துடுறாங்க. கடைசியில வந்து அவங்க அந்த விஷயம் இல்லைன்னொடனே விருப்பப்பட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் கேஸ் கொடுக்கறது, இந்த புகார் அளிக்கிறது, அந்த மாதிரி போயிடுறாங்கன்ற மாதிரி ஒரு சைடு சொல்றாங்க சார். அது எப்படி?
இல்லை, அப்போ நான் மீண்டும் அதே பதில் தான், முதல்ல சொன்ன பதில் தான். யாரும் விருப்பப்பட்டு நீங்கள் நடிகர்களுடைய இச்சைக்கு பலியாவதே இல்லை. இது என்னென்னா, நடிகர்கள் வாய்ப்பு தருவதாக, கோடிகள் தருவதாக, புகழ் வருவதாக ஒரு அழுத்தம் கொடுத்து தான். நீங்கள் படம் வந்து கதாநாயகி புக் பண்ணும்போது ப்ரொடியூசர் சொல்லிடுவார், நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும் நடிகரோட. அப்போ வேறு வாய்ப்பு இல்லை, வழி இல்லை. அப்போ இதை ஏற்று திணிக்கப்படுகிறார்கள். அவன் அது அப்படி தான் எடுத்துக்கணும். வேறு ப்ரொடியூசரு ஒரு படத்துக்கு புக் பண்ணும்போது, அம்மா நீங்கள் ஹீரோவோட நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும், இல்லைன்னா நாங்கள் வேறு நாயகி பார்த்துக்கோம். இப்படித்தான் படம் தயாரிப்பாளர் இந்த வேலையை பார்க்குறாரு, ப்ரோ மாமா வேலையை பார்க்குறாரு. அப்போ எப்படி அந்த பெண் என்ன பண்ணுவா? புகழ் வெளிச்சம் வேணும், பணம் வேணும். இதற்காக நீங்கள் வறுமையில் நிறைய பெண்கள் பாலியல் பெண்களாக போகிறாங்கல்ல, அது எப்படி எடுத்துக்கிறது? உணர்ச்சியில் போகிறது, திமிரில் போகிறதல்ல. குழந்தையை காப்பாற்றுறவர் இருக்கா, புருஷன் விட்டுட்டு போயிடுவான். நிறைய சமூகத்தை நீங்கள் ஊடுருவி பார்க்கணும். சமூகம் என்பது சமூக அக்கறையோடு பார்க்கக்கூடியதே தவிர நீங்கள் இதை நீங்கள் பொதுத்தளம் அல்லாமல் நீங்கள் ஆணாதிக்க சமூகத்திலிருந்து இதை பார்க்கவே கூடாது. நீங்கள் ரோட்டு ஒரு பெண்ணு ஆணு சண்டை பிடிச்சிட்டு இருந்தால் உடனடியாக நீங்கள் பெண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா அவ வலிமை இழந்தவள். அதே போல் ஒரு நோஞ்சாலும் பயில்வான சண்டை பிடிச்சா கண்டிப்பாக நோஞ்சானு தான் சப்போர்ட் பண்ணணும். ஏன்? அவனால் எதிர்த்து அடிக்க முடியாது. இவன் சொல்றதெல்லாம் வல்லான் வகுத்ததே வாய்க்கால், வலு இருக்கிற எதை சொன்னாலும் மக்கள் நம்புவான், அவன் மிரட்டுவான் எல்லாத்தையும். ஆனால் நோஞ்சான் சொன்னதை கேட்க மாட்டான். ஏழை சொல் அம்பலம் யாராவதுன்னு ஒரு பழமொழி இருக்குது. இதுதான். அப்போது இந்த பாலியல் சீண்டல், பாலியல் சுரண்டல் என்பது நீங்கள் அந்த பெண்ணை அவளுடைய சுயமரியாதையை தூக்கி ஓரமாக போட்டு, பல நடிகைகள் இரவோடரவா தப்பிச்சு ஓடி கேட்டெல்லாம் தாண்டி ஓடி போய் கல்யாணம் பண்ணவங்களாம் இருக்காங்க. என்ன காரணம்? காதலா? இல்லை, தாங்க முடியல, தொந்தரவு தாங்க முடியல. இதுதான் பல நடிகைகள். நீங்கள் இப்போ யார் நீங்கள் ஓடி போய் கல்யாணம் பண்ணுவ கதையெல்லாம் அதுதான். பெரிய நடிகைகளும் சின்ன நடிகை வரைக்கும் நான் சொல்கிறேன். ரெண்டாவது கல்யாணம், மூணாவது கல்யாணம், பல அரசியல் தலைவர்கள் கல்யாணம் பண்ணி இருக்கக்கூடிய பல நடிகருடைய கதையே தான். நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. பல நடிகைகள் ஓடி போய் அவசரமாக திருமணம் பண்ணுறது என்ன காரணம்? இந்த பாலியல் தொந்தரவு பல பேர்கிட்ட வரும். அரசியல்வாதிகிட்டிருந்து வரும், போலீஸ் அதிகாரிகிட்டிருந்து வரும்.
அமைச்சர்கள்ட்ட வரும், பல பேர்கிட்ட வரும். அப்போ ஒரே பாதுகாப்பு, யாராவது ஒன்று கல்யாணம் பண்ணிக்கிறது. எனக்கு தெரிஞ்சு கேட்டை தாண்டி ஓடி போய் கல்யாணம் பண்ண நடிகைகள் எனக்கு தெரியும். என்ன காரணம்? இதே தான். ஒரு பெண் நீங்கள் அதாவது சினிமாவில் புகழ் பெற்று விட்டால் அவள் ஒரு போக பொருள் தான். அவளுக்கு உணர்ச்சியே கிடையாது, சுயமரியாதையே கிடையாது அவளுக்கு. இப்படித்தான் அந்த சமூகம். நீங்கள் அயோத்திக்கு போய் வீரமணி நடிகைகளை வந்து கடத்திட்டே போயிடுவாராம். எங்கே? கடலுக்குள்ளே. இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ யார் போலீஸு? போலீஸா? யார் போலீஸ்? ஆ, கடத்தி திரும்பி கடலை வச்சிருந்த பாரு போலீஸா? போய் திருப்பி வந்து போலீஸு கடத்துவதற்கு முன்பே பாதுகாப்பு இல்லைன்னா கடத்தி கொண்டு கடலை வச்சு வசூல் பண்ணி கொடுத்துருக்கான். யார்? அயோத்தி வீரமணி. பல நடிகைகள் பேப்பரில் செய்தியாக வரும், கீசு கீசு வரும். இப்படி தான். அப்போ அவர்களாக விரும்பி எந்த பெண்ணும் தன்னுடைய சுயமரியாதை இழக்க மாட்டாள். சுயமரியாதை இழக்க வைப்பது என்பது ஏதோ ஒரு ஆசை காட்டி. விளக்கு இருந்தால் வீட்டில் பூச்சி வரும், வெளிச்சம் இருக்குது, இருட்டில் இருக்கக்கூடாதுன்னு வரும். விட்டு அது விளக்கு என்ன ஆகும்? வெப்பத்தில் விட்டில் பூச்சி செத்து போகும். இதுதான் இந்த திரைத்துறை இன்றைய புகார் பூரா அடிப்படையாக ஆராய்ந்து பார்த்தா இதுதான் முழுசாக உள்ள ரொம்ப பாதிக்கப்பட்ட கண்ணீர் காவியம்.
சார், உங்களோட கருத்துக்களை வந்து ரொம்பவே தெளிவாகவே பதிவிட்டிருக்கீங்க. ரொம்ப நன்றி. Thank you so much sir.
நன்றி, வணக்கம்.